Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 22.08.2024 வியாழக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். அறிவு இரு வகைப்படும்: ஆக்கும் அறிவு, அழிக்கும் அறிவு. நாம் ஒரு சிலரை குறிப்பிடுவோம், இவன் ஆக்கவும் வல்லவன் அழிக்கவும் வல்லவன் என்று குறிப்பிடுவோம். இந்த இரண்டு வகை அறிவு உண்டு. இப்பொழுது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, அறிந்து கொள்ள இருப்பது ஆக்கும் அறிவின் லட்சணம் என்ன? சந்திரனுக்கு 2இல் குரு, 8ஆம் இடத்தில் புதன், 2 4 உடையவர்கள் 9ஆம் வீட்டில். இவனது அறிவு ஆக்கும் அறிவு. இவனது அறிவால் நன்மைகள் நடக்கும். நன்மைகள் நடப்பதற்கு இவன் தன் அறிவை உபயோகப்படுத்துவான். எப்படி? சந்திரன் மனசுக்காரகன். அடுத்த வீடு, சந்திரனுக்கு அடுத்த வீட்டில் குரு. குரு யார்? நேர்மை, ஒழுக்கம், மங்கள காரியங்களை திறம்பட செய்வதில் விருப்பம் உடையவன், நல்லவன், நல்லது மட்டுமே செய்பவன், பூரண சுபன். அவன் சந்திரனுக்கு 2இல் இருப்பது மிக மிக நன்று. அடுத்து 8ஆம் இடத்தில் புதன். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம். ஒரு பழமொழி உண்டு, மறைந்த புதனே நிறைந்த தனம் என்று. அது வேறு, இந்த இடத்திற்கு அது பொருந்தாது. 8ஆம் வீட்டில் புதன் என்றால் சரி, அவன் எங்கே பார்ப்பான்? எல்லா கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை உண்டு. இந்த புதன் எந்த வீட்டை பார்ப்பான்? வாக்குஸ்தானத்தை பார்ப்பான். ஆக வாக்குஸ்தானத்தை புதன் பார்ப்பது விசேஷம். மறைந்திருந்து பார்க்கிறான். மறைந்திருந்து பார்க்கிறான் என்று சொன்னால் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், அதில் ஏதேனும் பிழை இருந்தால் மன்னிக்கவும். பாதி மயக்கத்தில் இருப்பவன் உண்மையை மட்டுமே சொல்வான்.
குடிகாரர்கள் பலர் அந்த நேரத்தில் மட்டும் உண்மையை பேசுவார்கள். இதெல்லாம் நாம் பார்க்கின்ற ஒரு உண்மையான காட்சிகள். புதன் மறைவுற்றால் மயக்கமடைந்த புதனுக்கு நிகரானவன். அவன் இரண்டாம் இடத்தை பார்த்தால் எட்டில் புதன் இருந்தால் அவன் உண்மை பேசுவான், பொய் பேச மாட்டான். ஏனென்றால் அவனுடைய புத்தி போதுமான அளவு, அவனுக்கு விதித்த போதுமான அளவு வேலை செய்யாது. அவனுடைய வேலை என்ன? புனைந்து பேசுவது. அந்த புனைந்து பேசும் தன்மை எட்டாம் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் மறைவுற உண்மையை பேசுவான். இதுதான் சரியான விளக்கம். புதனுடைய பண்பே புனைந்து பேசுவது, கதை சொல்வது. அதில் பொய்யும் வரலாம், வரும். அவன் மறைவுற்றதால் இந்த குணம் மறைய உண்மையாக மட்டும் தெரிகிறது. அடுத்து 2, 4 உடையவர்கள், கல்விக்கு வித்தைக்கு உடையவர்கள் ஒன்பதாம் இடத்தில். இந்த ஒன்பதாம் இடம் புகழ் தரும் இடம், உங்களை உயர்த்தும் இடம். எப்படி உயர்கின்றீர்கள்? கல்வியாலும் வித்தையாலும் உயர்கின்றீர்கள். அப்படி என்றால் உங்களது செயல் ஆக்கப்பூர்வமாக இருக்கும் என்பதற்கு இதுவே அடையாளம். அன்பர்களே, ஆக ஆக்கும் விஷயத்திற்கு, அந்த அறிவுக்கு இது போன்ற அமைப்பு உதவும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுக்குள் ஒரு லட்சியம். நாளைய தினம் இந்த அளவு நாம் உயர்ந்திருக்க வேண்டும், இந்த இடத்தை நாம் பிடித்திருக்க வேண்டும் என்றொரு லட்சியம். அதற்கான ஒரு திட்டத்தை வெற்றிகரமாக நீங்கள் உருவாக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒழுங்கு தவறாமல் ஒரு காரியமாற்றி தனது சுயநலத்தை மட்டும் பிரதானமாக வைக்காமல் ஒழுக்கத்திற்கு முதலிடம் கொடுத்து பணிபுரிந்து நீங்கள் எதிர்பாரா லாபத்தை பெறும் நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவமானம் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும் வரும். மறுபாதி உங்களை புகழ்வார்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வாழ்த்து மற்றும் வரவேற்பு, உங்களை வரவேற்று வாழ்த்துவார்கள். மறுபாதி வாழ்த்தியவர்களே எதிர்ப்பார்கள். கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சண்டை சர்ச்சை எதிர்ப்பு. மறுபாதி சமாதான கொடி வெள்ளை கொடி பறக்கும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, இடுக்கண்களை தொல்லைகளை வெற்றிகரமாக களைவது எப்படி என்ற நுணுக்கத்தை அறிந்து செயல்புரிந்து வெற்றி பெற்று அதனால் ஒரு புகழ் இன்று உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையையும் இன்று காட்டுகின்றீர்கள் மற்றும் ஒழுக்கமான வழியில் நடக்கின்றீர்கள். இந்த இரண்டும் இணைந்து சீக்கிரம் அகலாத ஒரு கஷ்டம் இன்று உங்களை விட்டு அகலும். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். சாதாரண பெயர் அல்ல, மிக மிக நல்ல பெயரை எடுப்பீர்கள். கடும் முயற்சி செய்து எடுத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதால் நன்மதிப்பு கூடும்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சாலும் செயலாலும் உச்சக்கட்ட நன்மையை பெறுவீர்கள். பாராட்டத்தக்க நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் கோரிக்கையை ஏற்று உங்களிடம் பணிபுரிய, உங்களுக்கு பணிபுரிய, நீங்கள் சொன்ன வேலையை கேட்க நம்பகமான ஆட்கள் வரும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக எப்படி பேச வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, லாபமும் உண்டு, சுப செலவும் உண்டு. இந்த இரண்டும் இன்று உங்கள் இஷ்டப்படி நடப்பதாக இருக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.